ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். 10 நாளாக பஹல்காம் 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 அதுதான் செய்திகளில் இருக்குது. அரசாங்கம் என்ன செய்ய போகிறது? பாகிஸ்தான்லேருந்து வந்த பயங்கரவாதிகள் 6 பேர் சுடப்பட்டாங்க. 5-6 வீடுகள், அவங்க தங்கியிருந்த வீடுகள் எல்லாம் தகர்த்தெறியப்பட்டது. பாகிஸ்தானுக்கு எதிராக பல நடவடிக்கை நடந்திருக்கு. தண்ணி இல்லை, வியாபாரம் இல்லை, அதனால் உணவு இல்லை. நெருக்கி நெருக்கி நெஞ்ச நெருக்கி அந்த உயிர் மூச்சை நிறுத்துவதற்கான எல்லா ஏற்பாடும். ஆப்கானிஸ்தானில் தான் அதிகமாக ஆர்மி, பாகிஸ்தானுடைய ஆர்மி அங்கே ஆக்டிவாக இருந்தது. இந்த பக்கம் நம்ம பக்கம், அதாவது பாகிஸ்தானுடைய கிழக்கு எல்லை, நம்முடைய மேற்கு எல்லை, அங்கே நமக்குள்ளே போர் நிறுத்தம் இருந்ததுனால, சீஸ்ஃபயர் இருந்ததுனால இங்கே அதிகமாக மிலிட்ரி இல்லை. பாகிஸ்தான் மிலிட்ரி, நம்ம மிலிட்ரியும் இல்லை அதிகமாக. வெறும் பெட்ரோலிங், பிஎஸ்எஃப் அதெல்லாம் தான் இருந்தது. இப்போ இங்கே நம்ம மிலிட்ரி இந்த போர் சூழ்நிலை உருவாகுறதுனால ஆப்கானிஸ்தான்லேருந்து பெரிய அளவில் மிலிட்ரி எல்லாம் கிழக்கு பார்டருக்கு வருது பாகிஸ்தானில். அங்கே அவனுக்கு இது நல்லதாக போச்சு. ஆப்கானிஸ்தானுக்கு அந்த பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அவர்களுக்கெல்லாம். ஸோ இந்த ரெண்டு பக்கத்துலேருந்தும் நெருக்கடி பாகிஸ்தானுக்கு. இன்றைக்கி நம்ம மிலிட்ரி ட்ரோன் மூலமாக சில விஷயம் கண்டுபிடித்திருக்காங்க. ஏற்கனவே இருந்தது, ஆனால் 22 சுரங்கங்கள், சுரங்கப்பாதை பாகிஸ்தான்லேருந்து, அதனுடைய வாய் பாகிஸ்தானில் சுரங்கம், இந்த பக்கம் நம்ம இந்த பயங்கரவாதிகளெல்லாம் அனுப்பி வைக்க இந்த பக்கம் அது வாய் திறக்கும். அதெல்லாம் கண்டுபிடிக்கிற வேலையும் அதை பிளாஸ்ட் பண்ணுற வேலையும் நடந்துகிட்ருக்கு. நமக்கு தோணலாம், என்னது இது, எப்படி எப்படி இப்படி நடக்கும்னு. ஒன்று, அந்த டெரெயின், அங்கே இருக்கிற மலையும் மடுவும் பள்ளத்தாக்கும் ரொம்ப கடினமான பள்ளத்தாக்கு. இது பார்டர் ஏரியா, கிட்டத்தட்ட ஒரு 700 கிலோமீட்டர்.
அதனால் இப்படி ரொம்ப இதுவாக இருக்க முடியாது, இருக்காது. இப்போ சில சமயம் -20 டிகிரி, -30 டிகிரியெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலை. ஆனால் நடக்கிறது, சூழ்நிலை நடக்கிறது. இந்த சமயத்தில் ஸ்ரீ ராமாயணத்திலிருந்து நம்ம ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது, உங்களோட பகிர்ந்துக்கலான்னு. ஸ்ரீராமனுடைய மனைவி ராவணனால் கடத்தப்படுறான். ராவணன் தன்னுடைய ராஜ்யத்தில் லங்கையில் கொண்டு போய் அவளை, சீதாவை கொண்டு போய் வைக்கிற காட்டில், அசோகவனம்ங்கிற காட்டில். அங்கே அவ சிறையில் இருக்கிறார். சுற்றி ராட்சசிகளுடைய செக்யூரிட்டி கார்டு, அப்படி அவ அங்கே இருக்கிறாள். இப்போது நம்முடைய செக்குலர்வாதிகள், உலக அமைதிக்காக முயற்சி பண்ணுற வாதிகள், பயங்கரவாதத்துக்கு மதம் ஏதுன்னு சொல்கிறவங்க, யாரோ சிலர் செய்ததுக்காக முழு நாடையும் ஏன் பலியாக்கணும்? பாகிஸ்தான் முழு சாதாரண மக்களை நாசமாக்கலாமா? மருத்துவத்துக்கும் படிப்புக்கும் வந்திருக்கிற பாகிஸ்தானியரை விசா கிடையாது திரும்பி போன்னு சொல்வது நியாயமா? கள்ளத்தனமாக பாகிஸ்தானிய குடிமகனை அல்லது குடிமகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தைகளை பெற்று இங்கே சட்டத்துக்கு எதிராக வாழ்ந்துட்டுருக்கிறவங்களெல்லாம் துரத்தி அனுப்புவது நியாயமா? கணவன் மனைவி பிரிக்கலாமா? இப்படி பல வகை பேச்சுக்கள் நடந்தது. நமக்கு ராமாயணத்தில் ஸ்ரீராமர் இதற்கெல்லாம் பதில் சொல்கிறாரு. அநியாயம் செய்தவன் ராவணன் ஒருத்தன்தான். ராவணனை ஒரு மிசைல் அனுப்பி அழிச்சிருக்க முடியும். அங்கதன் ஒருத்தனே போதும். அங்கதன் போனால் மோங்கி ஒரு அறை விட்டு வந்தான் ராவணனை. அவன் ஒருத்தனே போதும், ராவணனை முடிச்சிருப்பான். அவன் தானே சீத்தையை தூக்கிட்டு போனான், அவனுக்கு மட்டும் தண்டனை. இப்படி நம்ம ஸ்ரீராமன் செய்திருக்க முடியும். ஆனால் பெரும் படையெடுத்துன்னு போய் கஷ்டப்பட்டு சமுத்திரத்துக்கு பாலம் கட்டி படையை கொண்டு போய் இலங்கைக்கு சேர்ப்பித்து, இலங்கை ஸ்ரீலங்காவில் ராவண சைன்யம், ராவணனுக்கு துணை இருக்கும் சைனிகர்கள், படை வீரர்கள் அத்தனை பேரையும் கொன்னார். எனக்கு மட்டும் ஏற்பட்ட பாதிப்பு, என்னுடைய மனைவியை தூக்கிட்டு போனேன். அயோத்தியாவுக்கு திரும்பி போயிருந்தால் ஒரு கால் வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கலாம்.
நிச்சயமாக முடிந்திருக்கும். ராஜா தன்னுடைய ஒரு மனைவிக்காக ஒரு ராஜ்யத்தை அழித்தான், அவனுடைய முழு படையை அழித்தான். ஆஞ்சநேயர் அங்கே போய் தீ வைத்து ராஜ்யத்தில் பெரும் பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்திட்டு வந்தார். இது சரியா? பயங்கரவாதத்துக்கு பயங்கரவாதி மட்டும் காரணம் இல்லை, அவனுக்கு துணையாக நிற்கிறவங்க அத்தனை பேரும் நசுக்கப்படணும், அழிக்கப்படணும். இன்னும் ஒரு தடவை இந்த மாதிரி செய்வதற்கு துணிச்சல் துணிவு ஏற்படக்கூடாது. அவனோட அவனுக்கு துணை நின்ற அத்தனை பேரும், ஏன்னா துணை நிற்பவர்களுடைய பலத்தில் தான் இவன் இதை செய்கிறான். பங்களாதேஷ் இன்னைக்கு சொல்லியிருக்கு பாருங்க, சைனாவுடைய பலத்தில் நாங்கள் இந்த வடகிழக்கு மாநிலங்களை பாரதத்துலேருந்து பிரிச்சிருவோம். இவன்கிட்ட என்ன இருக்குது? பங்களாதேஷுடைய கிழக்கு சைடு மேகாலயிலேருந்து 2 டிவிஷன், வடக்கு அஸ்ஸாம்லேருந்து 2 டிவிஷன், இங்கே வங்காளத்துலேருந்து 2 டிவிஷன் உள்ளே போனால் பங்களாதேஷ் மொத்தமும் முடிஞ்சு போயிடும். அவ்வளோ சின்ன நாடு, மூட்டைப்பூச்சி சைஸுக்கு. இவன் சொல்கிற நாங்கள் இந்த மாதிரி பாகிஸ்தானோட போர் தொடுத்தால் வடகிழக்கை துண்டித்து விடுவோம், அதற்காக நம்ம சைனாவோடு சேர்ந்து பேசணும், MOU sign பண்ணிக்கணும், ஜாயிண்ட் மிலிட்ரி ஆப்ரேஷன் செய்யணும் அப்படின்லாம் பெரிய வீராவேசமாக சொல்லிக்கிறான். சைனாவுடைய பலத்தில் இவன் குதிக்கிறான். இவன் அழிக்கப்படணும், ஆனால் இவனுக்கு துணை நிற்பவர்களும் அழிக்கப்படணும், அவனையும் அடக்கணும். அதனால் பாகிஸ்தான் பயங்கரவாதி யாரோ ISI ஆளை செஞ்சிட்டான், யாரோ 10 பயங்கரவாதிகள் செய்துட்டான்னு இல்லாமல் அந்த தேசம் முழுமையாக திரும்ப எழுந்திருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு அழிக்கப்படணும், துண்டு துண்டாக சிதறணும், வாடணும். பணத்துக்கு ஏற்கனவே வாடிட்டு இருக்கிறான், பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டுருக்கிறான். உணவுக்கு வாடணும், தவிக்கணும், தண்ணீர் இல்லாமல் தவிக்கணும். அதில் எந்த கருணையும் காட்டக்கூடாது. இதுதான் ஸ்ரீராமன் நமக்கு பஹல்காம் விஷயத்தில் நமக்கு சொல்லித்தர பாடம். நமக்கு இந்த நம்முடைய அரசாங்கம் இன்றைக்கு மோதியை நாம் அறிந்த வரைக்கும் இது நிச்சயம் நடக்குங்கிற நம்பிக்கை இருக்கு. பார்க்கலாம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.